पिबति. पिबति அப்படின்னா குடிக்கிறான், குடிக்கிறாள், குடிக்கிறது. சரியா?
சரி.
இது வந்து வர்த்தமான காலஹ. சரியா? இது லட் லகாரஹ.
ஓகே.
சரியா?
ஓகே.
இதனுடைய பாஸ்ட் டென்ஸ் லங்கு லகாரஹ, பூத காலஹ. அது வந்து அபிபத். சரியா? அபிபத்
கரெக்ட்.
குடித்தான், குடித்தாள், குடித்தது. சரியா?
புரிகிறது.
இப்போ இங்க வந்து நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, பட்டு தாத்துல படதி, அடுத்தது அபட்டத்து, பட்டிஷ்யத்தின்னு வந்தது. நம்ம அதே மாதிரி என்ன நினைச்சுப்போம், பிபிஷ்யத்தின்னு ஏதாவது வருமா அப்படின்னு நினைச்சுப்போம். அது மாதிரி வராது இந்த தாத்துல. இந்த தாத்துவனுடைய ஃபியூச்சர் டென்ஸ் ரூபம் என்ன அப்படின்னா பாஸ்யதி. இத பாருங்க, பா இஸ் ய தி. புரியுறதா? நம்ம என்ன நினைச்சுப்போம், சுவாமி இப்ப நீங்க தானே சொன்னீங்கோ படதி அபடத் படிஷ்யதி, இந்த ஃபார்முலா மாதிரியே எல்லாமே வந்துட்டா சுலபமா இருக்குமா இருக்காதா? நம்ம இந்த கேள்வி கேட்கலாம். இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா, சில தாத்துக்கள் கொஞ்சம் மாறும், டிஃபரெண்டா இருக்கும். அது மாதிரியான ஒரு தாத்து தான் பிப் தாத்து. சரியா? சரி, இப்ப இது பாஸ்யதி அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். எப்படி நமக்கு வந்து சப்தமஞ்சரி அப்படின்ற ஒரு புத்தகமானது சப்தத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவிதோ, அதே மாதிரியே தாத்து ரூபாவளிஹி தாத்து மஞ்சரி அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. அந்த புஸ்தகத்துல ஒரு ஒரு தாத்துவையும் போட்டு அந்த தாத்து என்ன லகாரம், என்ன காலம், எப்படி அதனுடைய ரூபங்கள் எல்லாம் வரும், ஏகவச்சனம் என்ன, த்விவச்சனம் என்ன, பகுவச்சனம் என்னன்னு போட்டிருப்பாங்க. பிரதம புருஷா, மத்தியம புருஷா, உத்தம புருஷா போட்டிருப்பான். அது மாதிரி தாத்து ரூபத்தை நம்ம பார்த்துட்டே வரும்போது அதுல இந்த தாத்து நீங்க பாத்தீங்கன்னா பாஸ்யதி, பாஸ்யதா, பாஸ்யந்தி அது மாதிரி போட்டிருப்போம். புரியுறதா? இப்போ பிபத்தினா என்னது? குடிக்கிறான், குடிக்கிறாள், குடிக்கிறது. அபிபத் அப்படின்னா என்னது? குடித்தான், குடித்தாள், குடித்தது.
பாஸ்யதினா என்னது? குடிக்க போகிறான், குடிக்க போகிறாள், குடிக்க போகிறது. புரிஞ்சுதா?
சுவாமி ஒரே ஒரு நிமிஷம். பிபத்தி பிபத்தஹ பிபந்தி வராதா?
கரெக்ட் தான், கரெக்டா தான் சொன்னீங்க. பிபதி, பிபதஹ, பிபந்தி, இதுதான் வந்து பிரதம புருஷா ஏகவச்சனம், த்விவச்சனம், பகுவச்சனம். இப்ப நீங்க சொன்னது
சரி, இப்ப நீங்க இன்னொன்னு சொன்னீங்களே, பார்ஷ்யதி பார்ஷ்யதஹ.
அது இஷி இல்ல, is.
Is is okay.
பாஷ்யத்தின்னு சொல்லிடக்கூடாது.
பாஸ்யதி ஓகே.
பாஸ்யதி, பாஸ்யதஹ, பாஸ்யந்தி. புரியுறதா?
சரி, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
பாஸ்யதிக்கும் பிபத்திக்கும் என்ன வித்தியாசம்?
ரொம்ப இல்ல இல்ல, இது வித்தியாசமே இல்ல சுவாமி. பிபத்தின்றது வந்து லட்டு லகாரத்தினுடைய வர்த்தமான காலத்தினுடைய ரூபம், சரியா?
புரியுறது.
பாசியத்தின்றது லட்டு லகாரம் பவிஷ்யத் காலத்தினுடைய ரூபம், அவ்வளவுதான். புரியுறதா? இது ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு சொல்லணும்னா, ராமன் குடிக்க உள்ளான் அப்படின்னா ராமஹா பாஸ்யதி.
ஓகே.
பாஸ்யதி.
ராமன் ஜலம் குடிக்க உள்ளான் அப்படின்னா ராமஹா ஜலம்
பாஸ்யதி.
ராமன் பால் குடிக்க உள்ளான் அப்படின்னா ராமஹ துக்தம் ஸ்யதி.
துக்கம் பஷ்யதி.
ஓகே,
சரியா?
மகோதய, இந்த பிப் தாத்துவா இல்ல பிப தாத்துவா? இது இதோட தாத்து
எல்லாமே வந்து பிப் தாதுஹு, பட் தாது, கச் இல்லைன்னா கம் தாது, இப்படிதான் வரும்.
பிப்.
புரியுறதா?
ம்.
புரியுறதா உங்களுக்கு?
புரியுறது மகோதய.
புரியுது சுவாமி. இதுக்கு முன்னாடி இருந்தது பட்டத்தை என்ன தாத்து சுவாமி?
பட் தாதுஹு. இது பாருங்க, இது வந்து இது பாருங்க, இதுதான் தாத்துவனுடைய நேம் பிப்.
பட்டு தாத்து.
புரியுறதா?
புரியுது சுவாமி.
இப்போ நீங்க எப்படி இதை கம்பேர் பண்ணணும்? சப்தம் வாசிக்கும் போது ராமஹ, ராமௌ, ராமா அப்படின்னு வாசிச்சோம். இந்த ராமஹ, ராமௌ, ராமஹான்றது ரூபங்கள். இந்த ரூபத்தினுடைய மூல சப்தம் என்னன்னு இருந்தது? அகாராந்தஹ பும்லிங்கஹ சப்தஹ இருந்ததா இல்லையா?
புல்லிங்கः
ஆமா.
ராமசப்தः.
அதுல எப்படி ராம அப்படின்றது ரூட் வேர்டோ அதே மாதிரியே பிப், பட்டு, கச்சு இதெல்லாம் வந்து ரூட் வேர்ட்ஸ். புரியுறதா?
ஓகே.
சரி, வெரி குட். இது வரைக்கும் இருக்கட்டும். இந்த டாபிக் வந்து நாளைக்கு நம்ம எடுப்போம். எடுக்கும்போது ஒண்ணு கொஞ்சம் நல்லா புரியும். சரியா? தன்யோ.
Swami. Thank you Swami, thank you.
Thank you.
மகோதய, தன்யவாதः. இந்த தாத்து மஞ்சரி எங்க கிடைக்கும்?
ஒண்ணும் இல்லம்மா, பிடிஎஃப் அமுச்சு விட்டுறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
சரி.
சரி.
தன்யவாதம்.
Okay Swami, thank you Swami. Drop பண்ணிக்கிறேன்.